வைரமுத்தையா எழுதியிருப்பாரு தோழிமார் கதைன்னு. இத்தனை இல்லத்தரசிகள் வந்திருக்கீங்கல்ல, இப்ப இல்லத்தரசிகளுக்குன்னு ஒரு தோழிகள் இருக்கவே மாட்டாங்க தெரியுமா? கரெக்டாமா? இவங்களுக்கு யாரு ஃப்ரெண்டா இருப்பாங்க? இல்லத்தரசிகளுடைய ஃப்ரெண்டு யாரா இருப்பாங்கன்னா, தன்னுடைய கணவனின் அவரோட வேலை பார்க்கிறவங்களுடைய மனைவி இவங்களுக்கு தோழியா இருப்பாங்க. அல்லது தன்னுடைய பையன் ஸ்கூல்ல படிக்கிறாங்கல்ல, பையன் ஸ்கூல்ல படிப்பாங்க, அந்த பையனுடைய இன்னொரு ஃப்ரெண்டோட அம்மா இவங்களுக்கு தோழியா இருப்பாங்க. இவங்களோட ஸ்கூல்ல படிச்சவங்க, இவங்களோட காலேஜ்ல படிச்சவங்க கான்டாக்டே இருக்காது. கரெக்டா? தோழிமார் கதைன்னு வைரமுத்தையா ஒரு கவிதை எழுதியிருப்பாரு. இந்த இல்லத்தரசிகள் தொலைத்த தோழிகளுக்காகவே இந்த கவிதை எழுதியிருப்பாரு. இங்க வந்தோடனே இந்த கவிதையை சொல்லணும்னு தோணுச்சு. அத்தனை பேர் தோழிகளோடு வந்த உடனே தோழிமார் கதைன்னு அந்த கவிதை. இன்னைக்கு உங்களோட ஃப்ரெண்ட் இருக்காங்க, அந்த பொண்ணு கையை பிடிச்சுக்கோங்க இருக்கி. ஏன் தெரியுமா சொல்றேன்? ஆண்களுக்கு கூட தன்னோடு படித்த நண்பர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. காலேஜ் டேஸ்ல, ஸ்கூல் டேஸ்ல படிச்ச நண்பர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு அது கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. ஆத்தோரம் பூத்த மரம், ஆனகட்டும் புன்ன மரம், புன்ன மரத்தடியில் பூ விழுந்த மலர்வெளியில் பேன் பார்த்த சிறுவயது பெண்ணே நினைவிருக்கா? சிரிக்கி மக பாவாட சீக்கிரமா அவுருதுன்னு இறுக்கி முடி போட்டு எங்காத்தா கட்டிவிட பட்ட சிறுகயிறு பட்ட இடம் புண்ணாக புண்ணான இடத்தில் நீ என்ன வச்ச நினைவு இருக்கா? கருவாட்டு திண்ணையில சிறுவாட்டு காசு எடுத்து கோனார் கடையில குச்சி ஐசு உண்வாங்கி நான் கடிக்க நீ கொடுக்க, நீ கொடுக்க நான் கடிக்க, பல்லால கடிச்சு பங்கு போட்ட வேலையில வீதி மண்ணில் ரெண்டு துண்டா விழுந்துருச்சே நினைவு இருக்கா? கண்ணாமூச்சி ஆடையில கால் கொலுச நான் தொலைக்க சூடுவப்பா எங்காத்தான்னு சொல்லி சொல்லி நான் அழுக, உன் கால் கொலுசு எனக்கு கொடுத்து உங்க வீட்டுல நொங்குபட்ட நினைவு இருக்கா? வெள்ளாறும் பளபளக்க வெயிலூரும் சலசலக்க பல்லாங்குழி ஆடையில பருவம் திறந்து விட என்னமோ ஏதோன்னு நான் பதறி அழ விறுவிறுன்னு கொண்டாந்து வீடு சேர்த்த நினைவு இருக்கா? ஒன்னா வளர்ந்தோம், ஒரு தட்டில் சோறு உண்ணோம், பிரியாது இருக்க பெரு வழி ஒண்ணு யோசிச்சோம். ஒரு புருஷன் கட்டி ஒரு வீட்டில் குடியிருந்து சக்கரத்தியாய் வாழ சம்மதிச்சோம் நினைவு இருக்கா? ஆடு கனவு கண்டா அருவா அறியாது, புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு தெரியாது. எப்படியோ பிரிவானோ இடி விழுந்த ஓடானோ, வரட்டூர் தாண்டி வாக்கப்பட்டு நீ போக, வெள்ளாறு தாண்டி வாக்கப்பட்டு நான் போக, என் புருஷன் என் பொழப்பு என் புள்ள என்னோட, ஓ புருஷன் ஓ பொழப்பு ஓ புள்ள உன்னோட, நானும் கடந்துருச்சு நிறைய விழுந்துருச்சு, வயிற்றுல வளர்ந்த கொடி வயசுக்கு வந்துருச்சு. ஆத்தோரம் பூத்த மரம் ஆனகட்டும் புன்ன மரம், போன வருஷம் புயல் காத்துல வேரோட சரிஞ்சிருச்சுன்னு அந்த கவிதையை முடிச்சிருக்காரு.
ஒரு மலையோட சேர்ந்து ஒரு மலையோட பத்து நாள் பழகி நாம் மலையா மாறிட முடியாது. ஒரு தண்ணீரோட ஒரு நதியோட பத்து நாள் நம்ம இயங்கி போய் தண்ணீரா மாற முடியாது. கரெக்டா? ஒரு பறவையோட நம்ம ஒரு பத்து நாள் பறந்து பறவையா மாறிட முடியுமா? முடியாது. ஒரு கல்லோட மண்ணோட ஒரு பத்து நாள் பழகி நம்ம மண்ணா மாற முடியாது. ஆனா நீங்க ஒரு புத்தகத்தோட பழகி பாருங்க, ஒரு பத்து நாள் ஒரு புத்தகத்தோட இருந்து பாருங்க, புத்தகமாவே மாறிடுவாங்க. புத்தகமாகவே மாறிடுவோம். அந்த புத்தகம் நம்ம அப்படியே மாற்றும். பொன்னியின் செல்வன் படித்த அத்தனை பேருக்கு தெரியும். சோழ நாட்டுக்கே போயிட்டு வந்திருப்பாங்க. வந்தியத்தேவன் மாதிரி தனக்கு ஒரு கணவன் வரமாட்டானா என்று ஏங்கிய தாய்மார்கள் எத்தனையோ பேர் இருந்தாங்க. கரெக்டா மேடம்? ஆமான்னு தலையாட்டுறாங்க எங்க அம்மா. எல்லா கனவையும் வந்தியத்தேவன் குதிரையில தான்ப்பா வந்துட்டு போயிருக்காரு. அப்படியா? ஆனா வந்தியத்தேவன் வேற மாதிரி இருந்துட்டாரு. நாங்க அவரையே வந்தியத்தேவனாக ஏற்றுக்கொண்டோம், அவ்வளவுதான். அப்படி ஒவ்வொரு புத்தகமும் என்னப்பா, எதுக்காக இந்த புத்தகம் தெரியுமா? எதுக்காக இந்த புத்தக வாசிப்புனாங்க? ஒரு காலத்துல ஒருத்தருடைய போக்கஸிங் லெவல், ஒரு விஷயம் இப்படி பேசுறோம்ல, போக்கஸிங் லெவல் நாற்பது நிமிஷம் இருந்துச்சு. ஒரு விஷயத்த கவனமா கேட்க முடியும் நாற்பது நிமிஷம். அதனாலதான் ஸ்கூல்ல எல்லாம் பீரியட் எத்தனை நிமிஷம் வச்சிருந்தாங்க? நாற்பது நிமிஷம் வச்சிருந்தாங்க. காலையில ஸ்கூல் பெல் அடிக்கிறப்ப இந்த பயலுக முகத்தை பார்க்கணுமே, இவனுக்கு ஒரு சாவு வரமாட்டேங்குதே, காலம் காத்தால் அடிச்சிடுறாங்க, அப்படியே வருவாங்க. சாயந்தரம் ஸ்கூல் பெல் அடிக்கிட்டோம், அப்படியே தூக்கி போட்டு போவோம். ஏன்டான்னா காலையில ஸ்கூலுக்கு வரும்போது இருந்தே ஒழுக்கமா வரானா அவனுக்கு ஒரு லட்சியம் இருந்துச்சு ஸ்கூலுக்கு வரணும்ன்ற. சாயந்தரம் அந்த எதுவுமே கிடையாது, தூக்கி போட்டு வீட்டுக்கு எப்ப வேணாலும் போலாம். ஆனா இந்த போக்கஸிங் லெவல் என்னப்பா பண்ணணும்னா உட்கார்ந்து நாற்பது நிமிஷம் கேட்க வச்சு ஒரு விஷயத்த நாற்பது நிமிஷம் கவனமா கேட்டாங்க. நம்ம தாத்தா காலத்துல நாற்பது நிமிஷம் படிக்க முடிஞ்சிச்சு. இன்னைக்கு அந்த நாற்பது நிமிஷம் எவ்வளவு நிமிஷம் ஆயிடுச்சு தெரியுமா? எவ்வளவு நிமிஷம்? ஒரு ஏதாவது யூகம்? ஒரு நிமிஷம். கரெக்டா சொல்றாங்க. நிறைய ரீல்ஸ் பாப்பீங்களோ மேடம்? ஆமா, ஒரு நிமிஷமா மாறிடுச்சுங்க. அந்த நாற்பது நிமிடம்ன்றது இன்னைக்கு ஒரு நிமிஷமா மாறிடுச்சு. இந்த ஒரு நிமிஷத்தையும் நம்மளால ஸ்வைப் பண்ணிட்டே இருக்கானே. எங்க தாத்தா வெத்தலையில சுண்ணாம்பு தடவுற மாதிரி செல்போனை போட்டு தடவு தடவு தடவுறாங்க. அப்படி இப்படியோ வெத்தலை தடவுற மாதிரி. ஏன்னா அந்த ஒரு நிமிஷத்தை கூட இன்னைக்கு நம்மளால கவனத்தை சிதற வைக்க முடியலங்க. அந்த ஒரு நிமிஷத்தை கூட நம்ம கவனத்தை குவிக்க முடியல. கடல் இருக்குல்ல, கடல்ல ஆழத்துல சிப்பி இருக்கும். இந்த சிப்பி கடல் முழுவதும் தண்ணீர் இருந்தாலும் கூட தனக்கான ஒரு துளி தண்ணீருக்காக, இந்த மழை நீருக்காக, தனக்கான ஒரு தண்ணீருக்காக இந்த சிப்பி தவம் இருக்கும், தவம் இருக்கும். சுத்தி உப்பு நீர் இருந்தாலும் கூட உப்பு நீர் என்னுடைய நீர் அல்ல, எனக்கு மழை நீர் தான் என்னுடைய நீர்னு தவம் இருக்கும். அந்த மழை நீர் ஒரு சொட்டு விழும்போது அந்த சிப்பி அப்படியே அதை திறந்து அதை ஏற்றுக்கொண்டு அந்த சிப்பி தவத்துக்கு போயிடும். பிற்காலத்தில் அந்த ஒரு துளி நீர் தான் முத்தாக வெளியே வரும். அப்படி அத்தனை டிஸ்ட்ராக்ஷனையும் அத்தனை கவனச்சிதறல்களையும் எவன் ஒருவன் உப்பு நீர் என்று தவிர்த்து விட்டு தனக்கான ஒரு வார்த்தை ஏதாவது ஒரு புத்தகத்தில் கிடைத்து விடாதா, தனக்கான ஒரு வார்த்தை ஏதோ ஒரு பேச்சில் கிடைத்து விடாதா, தனக்கான ஒரு வார்த்தை இந்த எழுத்தாளனின் கைகளில் ஒளிந்து விடாதா என்கிற ஏக்கத்தோடு யார் இருக்கிறார்களோ அவர்களால் தான் எதிர்காலத்திற்கு ஒரு முத்தை தர முடியும் என்கிற ஒரு வேட்கையோடு இந்த முத்தை இந்த புத்தக திருவிழா தந்து விடாதா என்கிற பெரிய கனவோடு இந்த மாவட்ட ஆட்சியர்கள் இந்த திருவிழாவை நடத்தி கொண்டிருக்காங்க. ஒரு பெரிய மகிழ்ச்சி அவங்களுக்கு. மதுரையில இந்த பத்து பாட்டு எட்டு தொகை சங்க இலக்கிய நூல்கள் தெரியுமா? சங்க இலக்கியங்கள் என்னென்ன? சங்க இலக்கியங்கள் என்னென்ன? ஆமா, முறைச்சு பாக்குறாங்க, இது என்னையா கேள்வியெல்லாம் கேட்கிறியா? நான் இந்த மாதிரி ஏன் தெரியுமா கேட்கிறோம், அப்பதான் நீங்க நம்மளை ஃபாலோ பண்றீங்களான்னு அர்த்தம். கரெக்டா? ஒரு மேடையில போய் கேட்டேன், தமிழ் மூன்று வகைப்படும். இந்த மூணு தமிழ் என்ன பாருங்க, தமிழ் மூன்று வகைப்படுமா? என்ன மூணு வகை? கரெக்ட். அவன் சொன்னா, நான் போயிட்டு கேட்டது காலேஜ்ல, தமிழ் மூன்று வகைப்படும் என்னடா, தமிழ் செல்வி, தமிழ் அரசி, தமிழ் அழகினா. பரவாயில்ல, ஏதோ நம்ம பேச்ச கேட்கிறானேன்ற ஒரு சந்தோஷத்தோட விட்டுடுறது. இப்ப சங்க இலக்கியங்கள் பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெட்டு கீழ்கணக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த சங்க இலக்கியத்துல முதன்மையான நூல் எது? இப்படி எல்லாம் கேட்பேன் தெரிஞ்சா ஃபர்ஸ்ட் ரோல வந்து உட்காந்துருக்க மாட்டீங்கல்ல? ஐயோ, திருக்குறளா? என்னம்மா நற்றிணை. எல்லாமே சங்க இலக்கியத்துல இருக்கு, ஆனா அது முதல் பாட்டு கிடையாது. சங்க இலக்கியத்துல முதல் நூல் என்ன தெரியுமா? திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படை. அதனாலதான் தமிழ் கடவுளாக முருகப்பெருமானை சொல்றோம். முருகப்பெருமானை முதல் கடவுளாக வைத்து, தமிழ் கடவுளாக வைத்து முதல் முதலாக சங்க இலக்கியத்தில் பாடப்பட்ட நூல் திருமுருகாற்றுப்படை. இது திருமுருகாற்றுப்படை எழுதியதற்கு பின்னால ஒரு கதை இருக்கு. இதை எழுதுனதுக்கு பின்னாடி அது மதுரையில திருப்பரங்குன்றத்துல தான் நடந்துச்சு. நக்கீரர் எதுல பார்த்திருக்கோம்? நக்கீரர் தெரியுமா? எதுல பார்த்திருக்கோம்? திருவிளையாடல் படத்துல பார்த்திருக்கோம். கரெக்டா சொல்றாங்க மேம், திருவிளையாடல் படத்துல வருவாரு அவரு அப்படின்னு. நக்கீரர் அவரு சிவபூஜை பண்ணிட்டு இருந்தாரு. நக்கீரர் இப்படி இடது கையில வச்சு சிவபூஜை பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்ப பக்கத்துல ஒரு மலையில இருந்து, ஒரு மரத்துல இருந்து ஒரு இலை அப்படியே உதிர்ந்து கீழே விழுகுது. நல்லா கவனிங்க, இலை கீழே விழுகுது. இவர் பூஜை பண்ணிட்டு தான் இருந்தவர். இலை கீழே விழுந்தோடனையும் அந்த இலை என்னாச்சு, ஒரு பக்கம் தண்ணீர்ல பச்சை தண்ணியில விழுது, இன்னொரு பக்கம் நிலத்துல விழுது. ஒரு பகுதி தண்ணிக்குள்ள, ஒரு பகுதி நிலத்துல. இந்த தண்ணிக்குள்ள விழுந்துச்சுல இது பச்சையா மாறுது, இந்த நிலத்துல விழுந்துச்சுல அது சிகப்பா மாறுது. இவர் பூஜையை விட்டார். இந்த பச்சை கலரா மாறுது, சிகப்பு கலரா மாறுது, இதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பச்சையா மாறுச்சுல்ல அது மீனா மாறுச்சு, சிகப்பா மாறுச்சுல்ல அது குருவியா மாறுச்சு. இந்த குருவி என்ன பண்ணுச்சு, மீனை புடிச்சு இழுத்தது. இந்த மீன் என்ன பண்ணுச்சு, குருவியை புடிச்சு இழுத்தது. இப்ப மீன் குருவியை புடிச்சு இழுத்தா குருவி செத்து போயிடும். குருவி மீனை பிடிச்சி வெளியே எடுத்துச்சுன்னா மீன் செத்து போயிடும். இவர் எல்லா வேலையும் விட்டுட்டு இது ரெண்டு எப்படிடா சண்டை போடுறதுன்னு பார்த்தாரு.
அப்போ ஒரு பூதம் வந்து அவரை பிடிச்சிட்டு போயிடுச்சு. பூதம் பிடிச்சிட்டு போய் ஒரு குகையில அடைச்சது. அந்த குகையில மொத்தம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் இப்படி இருந்தாங்க. இது இவரை மாதிரியே ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முனிவர்கள் இருந்தாங்க. இவர் ஆயிரமாவது ஆள். இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருந்தாங்களா? அவங்க இவரை பார்த்தாங்க. பூஜை பண்ணிட்டு இருக்கியா? ஆமா. ஒரு இலை விழுந்துருக்குமே? ஆமா. பச்சையா மாறிச்சா? ஆமா. குருவி மீன் எழுந்துச்சா? ஆமா. மீன் குருவி எழுந்துச்சா? ஆமா. பூதம் வந்துச்சா? ஆமா. Welcome to the குகை, welcome to the குகை. இப்ப என்ன தெரியுமா, நம்ம நம்ம வேலையை தான் பார்த்துட்டு இருப்போம். திடீர்னு ஒரு இலை வந்து உழுகுதா, அங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கானா, என்னப்பான்னா நம்ம வேலைகள் எல்லாம் விட்டுட்டு யாரோ ரெண்டு ஆங்கர் சண்டை போட்டாங்கன்னு உட்காந்து நாலு நாள் பார்த்தோமா, இந்த ஆங்கர் இவங்களோட சண்டை போட்டாங்களா, இவர் இவரை டைவர்ஸ் போட்டாங்களா, இந்த பிக் பாஸ் வீட்டுல இது நடக்குதான்னு நம்ம வேலைகளை விட்டுட்டு இதை பார்த்தோமா. இந்த பூதம் வேற யாரும் இல்லை, இதுதான் அந்த பூதம். இந்த பூதம் என்ன பண்ணுது, இப்படி கவன சிதறல்ல நம்மளுடைய வேலையை விட்டுட்டு யாரு யாரு டைவர்ஸ் பண்ணாங்க, பிக் பாஸ் வீட்டுல யாரு யாரோட சண்டை போட்டாங்க, யாரு எந்த ஆங்கர் எந்த ஆங்கரோட சண்டை போட்டுட்டு இருந்துச்சு, எங்கேயோ ஏதோ நடக்குது, நம்ம கவன சிதறல் நடக்குதா? இந்த கவன சிதறல் நடக்கும் போது என்னப்பா ஆகுதுன்னா, இந்த பூதம் அப்படியே புடிச்சிட்டு வந்து, இந்த சமூக வலைதளம்ன்ற பூதம் அப்படியே புடிச்சு ஒரு குகை நடக்குதா, இதுதான் அந்த குகை. இந்த செல்போன்ற கொழுக்கட்டை தான், இந்த டிவின்ற இந்த ஊடகம் தான் அந்த குகையாக உங்களை கொண்டு போய் அங்க அடைக்கிறது. இப்ப திருமுருகாற்றுப்படையில நக்கீரர் என்ன தெரியுமா பண்றாரு, இப்ப இந்த குகையில அடைக்கப்பட்டோடனே ஆயிரம் பேர் அடைக்கப்பட்டாங்க. அங்கதான் அவர் திருமுருகாற்றுப்படை எழுதுறாரு. திருமுருகாற்றுப்படை எழுத உடனே வேல் வந்து அந்த ஆயிரம் பேரையும் காப்பாற்றியதுங்கிறது வரலாறு. வேல்ன்றது என்ன தெரியுமா? அறிவுன்னு அர்த்தம். வேல் கூர்மையா இருக்குமா, அகலமா இருக்குமா, ஆழமா இருக்குமா? அறிவு கூர்மையாக அகலமாக ஆழமாக எவன் ஒருவனுக்கு அறிவு இருக்கிறதோ அவன் எந்த குகையில் சிக்கிக் கொண்டாலும் அவனால் மீண்டு வர முடியும் என்பதை தமிழ் நூலான திருமுருகாற்றுப்படை நமக்கு காட்டுகிறது. நம்ம வேலையை விட்டுட்டு கவன சிதறல்களுக்கு போனோம்னா பூதம் பிடிச்சிட்டு போய் குகையில அடைச்சிடும்பா. ஆனாலும் அந்த குகையிலிருந்து தப்பிப்பதற்கு அறிவு தேவை. அந்த அறிவை புத்தக திருவிழாக்களால் மட்டுமே கொடுக்க முடியும்ன்றதுனால இந்த புத்தகத்தை படிக்கப்பா படிக்கப்பான்னு அத்தனை பேரும் அவ்வளவு விருப்பத்தோட கேட்டுட்டே இருக்காங்க. புத்தனின் நகம் சார், அதுக்கு ஏன்பா புத்தனின் நகம்னு பேர் வச்சோம்னா, புத்தனின் நகம்னு புத்தர் மட்டும் தான் டிஃபரெண்டா திங்க் பண்ணாரு. யாகம் வளர்த்து அந்த காலத்துல அஸ்வமேத யாகம்னு பண்ணுவாங்க. யாகம் வளர்த்து குதிரையை யாகத்துல போட்டாங்க. இவர் கேட்டார், ஏங்க குதிரையை யாகத்துல போடுறீங்கன்னு. இல்ல, குதிரை யாகத்துல போட்டா குதிரை சொர்க்கத்துக்கு போயிடும், டைரக்டா சொர்க்கத்துக்கு போயிடும், அதனால குதிரை யாகத்துல போடுறோம். புத்தர் கேட்டாரு, நீ குதி, நீ குதி, நீ டைரக்டா சொர்க்கத்துக்கு போலாம்ல, நீ குதிக்க வேண்டியதா, குதிரை குதிரை சொர்க்கத்துக்கு போகுதுன்னா நீ குதிக்க வேண்டியதானப்பா அப்படின்னு. ஒரு வித்தியாசமா ஒரு கேள்வி கேட்கிறாங்கல்ல. எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து கேள்வி கேட்கக்கூடிய சிந்தனையை யாரால கொடுக்க முடியும்னா அது புத்தகத்தால் மட்டுமே கொடுக்க முடியும். ஒரு ரசனையை, ஒரு சிந்தனையை யாரால கொடுக்க முடியும்னா புத்தரினுடைய வாழ்க்கையில் எல்லாமே அழகு, எல்லாமே அழகு. பௌர்ணமி தான் அவருக்கு எல்லாமே. ஞானம் பெற்ற நாள்ல இருந்து மோட்சம் அடைந்த நாள் எல்லாமே அவருக்கு பௌர்ணமி. இந்த அழகுல இப்ப வானத்தை பாக்குறோம், நட்சத்திரத்தை பாக்குறோம், ஒரு ஸ்டாரை பாக்குறோம். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஸ்டார் போயம் என்ன? ஸ்டாரை பத்தி சொல்லணும்னா என்ன சொல்லுவோம்? நல்லா வாசிக்கிறோமா? அஞ்சாவது பாஸ் ஆயிடுவ நீ. ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார், அவ்வளவுதானே. என்ன தெரியும்? Twinkle twinkle little star, up I wonder what you are, up above what's the high, like a diamond in the sky. உயரத்துல பாக்குறேன் ஒரு வைரம் மாதிரி நீ மின்ற. இவ்வளவுதாங்க வெள்ளக்காரன் எழுதுனா. இவ்வளவுதாங்க ஒரு நட்சத்திரத்தை பத்தி வெள்ளக்காரங்க இவ்வளவுதான் எழுதுனாங்க. இந்த வைரம் போல் இருக்குன்றத வைரமுத்தையா எழுதுறாரு. இந்த நட்சத்திரத்தை பத்தி ஒரு கவிஞர் நம்ம வைரமுத்தையா எழுதுறாங்க ஒரு நட்சத்திரத்தை. பூந்துகில் உடுத்த புதுமதி அழகி நீந்திய தெரியும் நீலப்பட்டில் வைத்து பின்னி தைத்து கொடுத்த தங்கச் சிமிழ்கள், சற்றே தெரித்து சரசரமாக உற்று பார்க்கும் ஒளியின் பூக்கள், சித்திர பூக்கள், செம்பலாயிக்கள், நித்திர வீதியில் நிலவு கட்டி அறுத்து எறிந்த ஆரப்பரல்கள், திரும்பி சிரித்து தேன்விழி அசைத்து விரும்பி அழைக்கும் வேசியர் கூட்டம். எந்த கண்ணகி எதை உடைத்தாலும் இத்தனை பரங்கள் எப்படி வந்தது? கட்டிலின் மீது காதலியின் அழகை தொட்டு தொட்டு கை தொடும் அழகை காதலி விரும்பி மெய் தொடும் அழகை பார்த்து தவித்து பலமுறை ஏங்கி வேர்த்து கிடக்கிறதா வெண்ணிலா வானம், வட்ட நிலவின் வயிற்று பிள்ளைகள், கொட்டி கிடக்கும் கொடியில்லா முல்லைகள். சொர்க்க நாட்டில் சொர்க்க நாட்டில் சுந்தர மங்கையர் செந்தளிர் குழந்தைகளை செவியோடு அணைத்து தாய்ப்பால் கொடுக்கையில் தவறிய துளிகள், தேங்கிய கடலை சிப்பியை வானம் வாங்கிய பேரெழில் என்றே வியந்தேன், கண்டேன், கண்டதை கண்களில் ஏந்தினேன், எண்ணி பார்க்க எண்ணி பார்த்தேன், எண்ணுவது எப்படி என்னை பார்த்தேன்னு நட்சத்திரத்தை பத்தி எழுதியிருப்பார். இந்த ஒரு கவிதை புத்தகம் தானே நம்ம கடத்தி கொடுப்போம். இங்க இத்தனை பெண்கள் வந்திருக்கீங்க, அதுவும் தோழியர்களோடு வந்திருக்கீங்க. வைரமுத்தையா எழுதியிருப்பாரு தோழிமார் கதைன்னு. இத்தனை இல்லத்தரசிகள் வந்திருக்கீங்கல்ல. இப்ப இல்லத்தரசிகளுக்குன்னு ஒரு தோழிகள் இருக்கவே மாட்டாங்க தெரியுமா? கரெக்டாமா? இவங்களுக்கு யாரு ஃப்ரெண்டா இருப்பாங்க? இல்லத்தரசிகளுடைய ஃப்ரெண்டு யாரா இருப்பாங்கன்னா தன்னுடைய கணவனின் அவரோட வேலை பார்க்கிறவங்களுடைய மனைவி இவங்களுக்கு தோழியா இருப்பாங்க. அல்லது தன்னுடைய பையன் ஸ்கூல்ல படிக்கிறாங்கல்ல, பையன் ஸ்கூல்ல படிப்பாங்க, அந்த பையனுடைய இன்னொரு ஃப்ரெண்டோட அம்மா இவங்களுக்கு தோழியா இருப்பாங்க. இவங்களோட ஸ்கூல்ல படிச்சவங்க.
இவங்களோட காலேஜ்ல படிச்சவங்க கான்டாக்டே இருக்காது. கரெக்டா? தோழிமார் கதைன்னு வைரமுத்தையா ஒரு கவிதை எழுதியிருப்பாரு. இந்த இல்லத்தரசிகள் தொலைத்த தோழிகளுக்காகவே இந்த கவிதை எழுதியிருப்பாரு. எனக்கு இங்க வந்தோடனே இந்த கவிதையை சொல்லணும்னு தோணுச்சு. அத்தனை பேர் தோழிகளோட வந்த உடனே தோழிமார் கதைன்னு அந்த கவிதை. இன்னைக்கு உங்களோட ஃப்ரெண்ட் இருக்காங்க, அந்த பொண்ணு கையை பிடிச்சுக்கோங்க இருக்கி. ஏன் தெரியுமா சொல்றேன்? ஆண்களுக்கு கூட தன்னோடு படித்த நண்பர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. காலேஜ் டேஸ்ல, ஸ்கூல் டேஸ்ல படிச்ச நண்பர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு அது கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. ஆத்தோரம் பூத்த மரம், ஆனகட்டும் புன்ன மரம், புன்ன மரத்தடியில் பூ விழுந்த மலர்களில் பேன் பார்த்த சிறுவயது பெண்ணே நினைவிருக்கா? சிறுக்கி மக பாவாடை சீக்கிரமா அபுருதுன்னு இறுக்கி முடி போட்டு எங்காத்தா கட்டிவிட பட்ட சிறுகயிறு பட்ட இடம் புண்ணாக புண்ணான இடத்தில் நீ என்ன வச்ச நினைவு இருக்கா? கருவாட்டு திண்ணையில சிறுவாட்டு காசு எடுத்து கோனார் கடையில குச்சி ஐஸ் உண்வாங்கி நான் கடிக்க நீ கொடுக்க, நீ கொடுக்க நான் கடிக்க, பல்லால கடிச்சு பங்கு போட்ட வேலையில வீதி மண்ணில் ரெண்டு துண்டா விழுந்துருச்சே நினைவு இருக்கா? கண்ணாமூச்சி ஆடையில கால் கொலுச நான் தொலைக்க சூடுவப்பா எங்காத்தான்னு சொல்லி சொல்லி நான் அழுக உன் கால் கொலுசு எனக்கு கொடுத்து உங்க வீட்டுல நொங்குபட்ட நினைவு இருக்கா? வெள்ளாறும் பளபளக்க வெயிலூரும் சலசலக்க பல்லாங்குழி ஆடையில பருவம் திறந்து விட என்னமோ ஏதோன்னு நான் பதறி அழ விறுவிறுன்னு கொண்டாந்து வீடு சேர்த்த நினைவு இருக்கா? ஒன்னா வளர்ந்தோம், ஒரு தட்டில் சோறு உண்ணோம், பிரியாது இருக்க பெரு வழி ஒண்ணு யோசிச்சோம். ஒரு புருஷன் கட்டி ஒரு வீட்டில் குடியிருந்து சக்கரத்தியாய் வாழ சம்மதிச்சோம் நினைவு இருக்கா? ஆடு கனவு கண்டா அருவா அறியாது, புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு தெரியாது. எப்படியோ பிரிவானோ இடி விழுந்த ஓடானோ, வரட்டூர் தாண்டி வாக்கப்பட்டு நீ போக, வெள்ளாறு தாண்டி வாக்கப்பட்டு நான் போக, என் புருஷன் என் பொழப்பு என் புள்ள என்னோட, ஓ புருஷன் ஓ பொழப்பு ஓ புள்ள உன்னோட, நானும் கடந்துருச்சு நிறையும் விழுந்துருச்சு, வயிற்றுல வளர்ந்த கொடி வயசுக்கு வந்துருச்சு. ஆத்தோரம் பூத்த மரம் ஆனகட்டும் புன்ன மரம், போன வருஷம் புயல் காத்துல வேரோட சரிஞ்சிருச்சுன்னு அந்த கவிதையை முடிச்சிருக்காரு. இந்த வழியை ஒரு புத்தகம் என்னப்பான்னா வெறும் ஒரு அழகியலை மட்டும் சொல்வதானா ஒரு ஆணுக்கு பெண்ணினுடைய வாழ்க்கை என்னன்னே தெரியாது, அந்த வழி என்னன்னே தெரியாது. அல்லது ஒரு பொருளாதாரத்தில் உயர்ந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் கீழ் இருப்பவர்களுடைய வாழ்க்கை போராட்டம் என்னன்னே தெரியாது. ஒருவரினுடைய வாழ்க்கையை நமக்கு படம் பிடித்து காட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னப்பான்னா இந்த புத்தகம் மட்டுமா மட்டும்தான் இருக்க முடியும்.
உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இணைக்கண் முறிந்தார் பலர் முயூவ விளக்க உரை. தன்னுடைய வலிமை இவ்வளவு என அறியாமல் ஊக்கத்தால் முனைந்து தொடங்கி இடையில் அதை முடிக்க வகையில்லாமல் அழிந்தவர் பலர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் ஆற்றலை அறியாமல் ஒரு வேகத்தில் செயலைச் செய்யத் தொடங்கி தொடர முடியாமல் இடையே விட்டுக் கெட்டவர் பலர். கலைஞர் விளக்க உரை. தம்முடைய வலிமையின் அளவை அறியாமல் உணர்ச்சி வயப்பட்டு ஒரு செயலைத் தொடங்கி இடையில் கெட்டுப் போனவர்கள் பலர் உண்டு. உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இணைக்கண் முறிந்தார் பலர் முயூவ விளக்க உரை. தன்னுடைய வலிமை இவ்வளவு என அறியாமல் ஊக்கத்தால் முனைந்து தொடங்கி இடையில் அதை முடிக்க வகையில்லாமல் அழிந்தவர் பலர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் ஆற்றலை அறியாமல் ஒரு வேகத்தில் செயலைச் செய்யத் தொடங்கி தொடர முடியாமல் இடையே விட்டுக் கெட்டவர் பலர். கலைஞர் விளக்க உரை. தம்முடைய வலிமையின் அளவை அறியாமல் உணர்ச்சி வயப்பட்டு ஒரு செயலைத் தொடங்கி இடையில் கெட்டுப் போனவர்கள் பலர் உண்டு. உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இணைக்கண் முறிந்தார் பலர் முயூவ விளக்க உரை. தன்னுடைய வலிமை இவ்வளவு என அறியாமல் ஊக்கத்தால் முனைந்து தொடங்கி இடையில் அதை முடிக்க வகையில்லாமல் அழிந்தவர் பலர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் ஆற்றலை அறியாமல் ஒரு வேகத்தில் செயலைச் செய்யத் தொடங்கி தொடர முடியாமல் இடையே விட்டுக் கெட்டவர் பலர். கலைஞர் விளக்க உரை. தம்முடைய வலிமையின் அளவை அறியாமல் உணர்ச்சி வயப்பட்டு ஒரு செயலைத் தொடங்கி இடையில் கெட்டுப் போனவர்கள் பலர் உண்டு. உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இணைக்கண் முறிந்தார் பலர் முயூவ விளக்க உரை. தன்னுடைய வலிமை இவ்வளவு என அறியாமல் ஊக்கத்தால் முனைந்து தொடங்கி இடையில் அதை முடிக்க வகையில்லாமல் அழிந்தவர் பலர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் ஆற்றலை அறியாமல் ஒரு வேகத்தில் செயலைச் செய்யத் தொடங்கி தொடர முடியாமல் இடையே விட்டுக் கெட்டவர் பலர். கலைஞர் விளக்க உரை. தம்முடைய வலிமையின் அளவை அறியாமல் உணர்ச்சி வயப்பட்டு ஒரு செயலைத் தொடங்கி இடையில் கெட்டுப் போனவர்கள் பலர் உண்டு. உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இணைக்கண் முறிந்தார் பலர் முயூவ விளக்க உரை. தன்னுடைய வலிமை இவ்வளவு என அறியாமல் ஊக்கத்தால் முனைந்து தொடங்கி இடையில் அதை முடிக்க வகையில்லாமல் அழிந்தவர் பலர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் ஆற்றலை அறியாமல் ஒரு வேகத்தில் செயலைச் செய்யத் தொடங்கி தொடர முடியாமல் இடையே விட்டுக் கெட்டவர் பலர். கலைஞர் விளக்க உரை. தம்முடைய வலிமையின் அளவை அறியாமல் உணர்ச்சி வயப்பட்டு ஒரு செயலைத் தொடங்கி இடையில் கெட்டுப் போனவர்கள் பலர் உண்டு. உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இணைக்கண் முறிந்தார் பலர் முயூவ விளக்க உரை. தன்னுடைய வலிமை இவ்வளவு என அறியாமல் ஊக்கத்தால் முனைந்து தொடங்கி இடையில் அதை முடிக்க வகையில்லாமல் அழிந்தவர் பலர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் ஆற்றலை அறியாமல் ஒரு வேகத்தில் செயலைச் செய்யத் தொடங்கி தொடர முடியாமல் இடையே விட்டுக் கெட்டவர் பலர். கலைஞர் விளக்க உரை. தம்முடைய வலிமையின் அளவை அறியாமல் உணர்ச்சி வயப்பட்டு ஒரு செயலைத் தொடங்கி இடையில் கெட்டுப் போனவர்கள் பலர் உண்டு. உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இணைக்கண் முறிந்தார் பலர் முயூவ விளக்க உரை. தன்னுடைய வலிமை இவ்வளவு என அறியாமல் ஊக்கத்தால் முனைந்து தொடங்கி இடையில் அதை முடிக்க வகையில்லாமல் அழிந்தவர் பலர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் ஆற்றலை அறியாமல் ஒரு வேகத்தில் செயலைச் செய்யத் தொடங்கி தொடர முடியாமல் இடையே விட்டுக் கெட்டவர் பலர். கலைஞர் விளக்க உரை. தம்முடைய வலிமையின் அளவை அறியாமல் உணர்ச்சி வயப்பட்டு ஒரு செயலைத் தொடங்கி இடையில் கெட்டுப் போனவர்கள் பலர் உண்டு. உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இணைக்கண் முறிந்தார் பலர் முயூவ விளக்க உரை. தன்னுடைய வலிமை இவ்வளவு என அறியாமல் ஊக்கத்தால் முனைந்து தொடங்கி இடையில் அதை முடிக்க வகையில்லாமல் அழிந்தவர் பலர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் ஆற்றலை அறியாமல் ஒரு வேகத்தில் செயலைச் செய்யத் தொடங்கி தொடர முடியாமல் இடையே விட்டுக் கெட்டவர் பலர். கலைஞர் விளக்க உரை. தம்முடைய வலிமையின் அளவை அறியாமல் உணர்ச்சி வயப்பட்டு ஒரு செயலைத் தொடங்கி இடையில் கெட்டுப் போனவர்கள் பலர் உண்டு. உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இணைக்கண் முறிந்தார் பலர் முயூவ விளக்க உரை. தன்னுடைய வலிமை இவ்வளவு என அறியாமல் ஊக்கத்தால் முனைந்து தொடங்கி இடையில் அதை முடிக்க வகையில்லாமல் அழிந்தவர் பலர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் ஆற்றலை அறியாமல் ஒரு வேகத்தில் செயலைச் செய்யத் தொடங்கி தொடர முடியாமல் இடையே விட்டுக் கெட்டவர் பலர். கலைஞர் விளக்க உரை. தம்முடைய வலிமையின் அளவை அறியாமல் உணர்ச்சி வயப்பட்டு ஒரு செயலைத் தொடங்கி இடையில் கெட்டுப் போனவர்கள் பலர் உண்டு. உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இணைக்கண் முறிந்தார் பலர் முயூவ விளக்க உரை. தன்னுடைய வலிமை இவ்வளவு என அறியாமல் ஊக்கத்தால் முனைந்து தொடங்கி இடையில் அதை முடிக்க வகையில்லாமல் அழிந்தவர் பலர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் ஆற்றலை அறியாமல் ஒரு வேகத்தில் செயலைச் செய்யத் தொடங்கி தொடர முடியாமல் இடையே விட்டுக் கெட்டவர் பலர். கலைஞர் விளக்க உரை. தம்முடைய வலிமையின் அளவை அறியாமல் உணர்ச்சி வயப்பட்டு ஒரு செயலைத் தொடங்கி இடையில் கெட்டுப் போனவர்கள் பலர் உண்டு.